உலகம் முழுவதும் பரவலாகி வரும் மைக்ரோகிரீன்ஸ் உணவு உற்பத்தி முறையில் உடலுக்கு நன்மைகளை தரக்கூடிய ஏராளமான நுண் சத்துக்கள் நிறைந்திருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஒரு கிலோ நுண்கீரைகள் வெளி சந்தைகள் மற்றும் ஆன்லைன் மூலம் சுமார் 2000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. என்னதான் விலை சற்று அதிகமானதாக இருந்தாலும் கூட உடல் ஆரோக்கியத்தை கருதி ஊட்டச்சத்திற்காக மைக்ரோகிரீன்ஸை விரும்பி உட்கொள்வோரின் எண்ணிக்கையும் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சமயத்தில் தான் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து நுண்கீரைகளை உற்பத்தி செய்ய முடியும் என்று கூறுகிறார் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை சேர்ந்த ஓய்வு பெற்ற பள்ளி ஆசிரியரான சுரேஷ்குமார். காய்கறிகள், கீரை வகைகள், எண்ணெய் வித்துக்கள், பயறு வகைகள், சிறுதானியங்கள் இவற்றின் விதைகளை கொண்டு பிரத்யேக முறையில் விதைக்கப்பட்டு துளிர் நிலையில் அறுவடை செய்யப்பட்டு அவற்றை உணவாக உட்கொள்ளும் முறைக்கு பெயர்தான் மைக்ரோகிரீன்ஸ், அதாவது நுண்கீரைகள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மைக்ரோகிரீன்ஸ் வளர்ப்பதற்கு அதிகப்படியான இடங்கள் தேவையில்லை என்றும் வெளிமாநிலங்களில் அதிக விலைக்கு விற்பனையாகும் மைக்ரோகிரீன்ஸ் நமக்கு மிக குறைந்த விலையிலேயே கிடைப்பதாகவும் கூறுகிறார் ஆசிரியர் சுரேஷ்.
இந்த மைக்ரோ கிரீன் வந்து மிக மிக எளிமையானது. வளர்ப்பதற்கு அதிகமான இடம்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. சிறிய இடம் இருந்தாலும் போதும். நமக்கு வந்து ஒரு 10 அடி இடம் இருந்தால் கூட போதும். 8ஆம் நாள் அதை நாம் அறுவடை செய்து நாம் உணவுக்காக பயன்படுத்தலாம். மிக எளிமையானது, செலவு குறைந்தது.
ஊட்டச்சத்து மிக்க மைக்ரோகிரீன் உட்கொள்வதால் சர்க்கரை நோய், ஹீமோகுளோபின் குறைபாடு, புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு வகையான உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அருமருந்தாக நுண்கீரைகள் அமைவதாகவும் ஆசிரியர் கூறுகிறார்.
நோய்கள்னு பார்க்கும்போது நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டால், மிக முக்கியமா வந்து நம்ம சர்க்கரை சத்து நோயாளிகளுக்கு மிக நல்லா பயன்படுகிறது. அதே மாதிரி ரத்தத்துல வந்து ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி புற்றுநோய், அது மாதிரி புற்றுநோய் வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு இதெல்லாம் டாக்டர்கள் எல்லாமே சிபாரிசு பண்றாங்க. ஒரு மாசத்துக்கு காலை மாலை வந்து 20 கிராம் அந்த சாறு எடுத்து குடிக்கும் போது அவனுடைய உடல் வந்து நல்லா பலம் பெறுகிறது.